ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய சின்ன சின்ன வேலைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சியும் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்துக்கிட்டே ஒரு சிஸ்டர் கேட்ட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நான் தொடர்ந்து வேலை பார்த்துட்ருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்படின்னா நான் டுவெல்த்து முடித்த வருஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஒரு சிஸ்டர், அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த டயத்தில் நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ், ஏன்னா பன்னெண்டு வருஷம் நான் வேலை பார்த்துட்டு சடனாக வேலையை விட்டு நின்றுட்டு பார்ட் டைம் ஒர்க் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து சால்வ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த இடத்துல நான் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணேன், அதை எப்படி சால்வ் பண்ணேன் அப்படிங்கிறத விட அந்த கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் அந்த நினைவுகளை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சேனலை ஆரம்பித்ததுக்கான முழு காரணமே நம்மளோட சின்ன சின்ன நினைவுகள், மெமரிஸ் எதுவுமே அழிஞ்சு போகாமல் இருக்கணும்னா அதை எதில் சேவ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தப்ப தான் இந்த யூடியூப் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ வருஷங்கள் கழித்து நானோ என்னோடய பசங்களோ இந்த வீடியோஸை பார்க்கும்போது பரவாயில்ல, நம்மளோட வீடு இப்படி இருந்துச்சா, நம்ம இந்த மாதிரியெல்லாம் இருந்தோமா, இந்த மாதிரி ஏஜெல்லாம் நம்ம கடந்து வந்தோமா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அம்மா கடந்து வந்தாங்களா, இப்படி விஷயங்கள்லாம் இருக்கா, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவுக்கு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். ஸோ இந்த நினைவுகள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஃபஸ்ட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் தான் வேலைக்கு சேர்ந்தேன். என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அப்பாவுக்கு அப்பா இறந்ததுக்கு பிறகு வேறு வழி ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காகன்னு சொல்லலாம் வேலை கண்டினியூ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வெறும் ஆயரூபா என்னோடய சம்பளம். ச அப்போ வந்து ஒரு கிராமோட ரேட்டு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போவே நான் டுவெல்த்து படித்து அப்போவே அந்த டயத்தில் அந்த வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்கி மாதம் மாதம் கரெக்டாக அக்கௌண்டில் போட்டுருவேன். மூணு வருஷத்துக்கிட்ட நான் அந்த மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்தேன். ஆயரூவா சம்பளத்தில் சேர்ந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா சேல்ரி வரைக்கும் இன்க்ரிமெண்ட் ஆச்சு. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும், ஆறு மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் அந்த கேப் டயத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட மெடிக்கல் ஷாப்புங்கும்போது எந்த டைம் வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு பெரிய கடை, மெடிக்கல் ஷாப்பும் இருக்கும், அடுத்து பக்கத்தில் வந்து கூல்ட்ரிங்க்ஸு அது இதுன்னு கடையும் சேர்த்தாப்புல இருக்கும். ஸோ எனி டைம் வந்து சேல் ஆகிக்கிட்டே இருக்கும், நின்றுட்டே இருக்கணும். வேலை இல்லாட்டாலுமே நின்றுக்கிட்டே நிற்கணும். சாப்பிட்ற டைமிங் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே சாப்பிட உக்காந்தாலும் கஸ்டமர் வந்து அப்பப்போ எந்திரிச்சு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பாத்ரூம் போகிறதுனா கூட ஒரு டைம் விடுவாங்க, கிட்ட ஒரு நாலு மணி போல் விடுவாங்க. அதுவுமே ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் நடந்து போயிட்டு திரும்பி வரணும். அடுத்து அந்த பீரியட் டைம்லாம் எவ்வளவு சிரமங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ நினைக்கும்போது பரவாயில்ல, இவ்வளோ விஷயங்களெல்லாம் நம்ம க்ராஸ் பண்ணி வந்திருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இப்போ எனக்கு தோணுது உங்கள்கிட்ட நான் இப்போ பேசிகிட்ருக்கும்போது. அதுக்கு டைம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கா வீட்டுக்கு போய் என்னோடய ஒர்க் எப்படி இருக்கும்னா, வேலை முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அப்போல்லாம் நாதஸ்வரம், சித்தி இந்த மாதிரி நாடகங்கள் ஓடின டைம்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாய் ரெண்டு பாய்னாலும் அப்போவே மொடஞ்சிட்டு தான் நான் தூங்குவேன். அம்மாவும் நானும் பாய் முடையிறது தான் வீட்டு செலவுகள் எல்லாம் போகும். நான் வாங்குகிற சேல்ரி எல்லாமே அப்படியே சேவ் பண்ணி வச்சுருவேன். அப்போ வாங்கினது தான் அடுத்தடுத்து அந்தந்த டயத்தில் வாங்கினது தான் என்னோடய மேரேஜ்க்காக நான் வாங்கின பத்து பவுன் நகை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு என்னால் அங்கே தொடர்ந்து அப்படியே நின்றுக்கிட்டே வேலை பார்க்கவோ இல்லை முடியாத சூழ்நிலையினால் அடுத்து வந்து எல்ஐசி ப்ரீமியம் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்த்தேன். அங்கே எல்ஐசி பில்லு, கரண்ட்டு பில்லு இந்த மாதிரி கட்டுறது தான். மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அந்த என்னோடய வேலை பார்த்தவங்களோட நேமு, ஃபேஸ் எல்லாமே இன்னுமே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அவங்கள்ட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான்லாம் எனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு தனியாக ஒரு ரூமு, மேலே ஒரு ஃபேனு, எனக்குன்னு ஒரு சிஸ்டம், அந்த மாதிரி வேலைக்கு போகாமல் இப்படி வந்து இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறமா அந்த சொன்ன விஷயமோ என்னவோ தெரியலை, எனக்கு அப்படியே பளிச்சிருச்சு. மெடிக்கல் ஷ இதில் மெடிக்கலில் இருந்து அந்த எல்ஐசி ப்ரீமியம் பாயிண்டில் வேலைக்கு போகும்போது என்னோடய சேல்ரி வெறும் ரெண்டாயிரரூபா தான். அவங்க திருப்பி மொதல் இருந்து ஆரம்பித்த மாதிரின்னு கூட சொல்லலாம். அதே ஆனால் நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்குன்னு ஒரு ரூமு, அந்த க ஆஃபீஸு, ஃபேனு, சிஸ்டம் அந்த மாதிரி கிடச்சிச்சு. உடனே சரின்னு உட்காந்து அங்கே நின்றுட்டே இருந்தேன். இங்கே ஆப்போசிட்டாக உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நின்றுட்டே இருக்கும்போதும் கஷ்டமாக இருந்துச்சு. உட்காந்துட்டே வேலை பார்த்தப்போயும் கூட அப்பா முதுகு வலிக்குது, குறுக்கு வலிக்குதுன்னு வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து அங்கே பார்த்திங்கன்னா பாத்ரூம் வசதி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் உள்ள ஓனருமே ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப நல்லவங்க. அதே மாதிரி இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து நான் படிக்கிறதுக்கு கூட அந்த சார் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லலாம். இந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்பவே நன்றி. என்றைக்காவது ஒரு நாள் இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன். பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த இடத்துல நேர்லேயே நிறைய நன்றி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லலாம்னு இருக்கேன். அங்கே பார்த்திங்கன்னா என்னோடய படிப்பெல்லாம் அங்கே தான் போச்சு. அவங்க தான் படிக்கணும்ப்பா, நீ ஏதாவது படிங்க உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மூணு வருஷம் வேலை பார்த்தேன். அப்புறம் மேரேஜு, மேரேஜுக்கு பிறகு ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்தேன்னே சொல்லலாம். என்னோடய ஃபஸ்ட்டு பையன் கன்சீவாக இருந்த டைமில், அப்புறம் குழந்த பிறந்த டைம் எல்லாமே அங்கே தான் போச்சு.
அந்த டயத்துலலாம் பார்த்திங்கன்னா கன்சீவாக இருந்த டயத்துலலாம் ஃபஸ்ட்டு பையனுக்கு எனக்கு பெருசாக எதுவுமே செய்யலை. ஸோ நான் பாட்டில் வேலை பார்த்துட்டே இருந்தேன். டெலிவரி டெலிவரிக்கு பிறகு சிக்ஸ் மந்த் லீவு, லீவுக்கு பிறகு திருப்பி கண்டினியூ பண்ணேன். பையனை தூக்கிக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வேலைக்கு போனேன். அதுவுமே ஒரு மறக்க முடியாத ஒரு ஞாபகமாகவே சொல்லலாம். ஃபஸ்ட்டு பையனை ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் வரைக்கும் நான் அவனை தூக்கிட்டு போனேன். பக்கத்துலேயே வந்து அதுக்கு அந்த சார் அலோவ் பண்ணாங்க அந்த டயத்தில். அந்த அப்போ பார்த்திங்கன்னா பக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி அங்கே தான் வேலை பார்த்தா. அவள் தம்பி அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டா. அவளுமே இந்த வீடியோவை என்றைக்காவது ஒரு நாள் பார்ப்பா. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு சர்க்கிள்லேயும் சரி, ஃபேமிலி சர்க்கிள்லேயும் சரி, நான் யார்கிட்டையுமே நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேங்கிறத சொல்லலை. என்றைக்காவது ஒரு நாள் அவங்க பார்த்துட்டு பரவாயில்ல, பார்த்துட்டு அந்த விஷயத்த என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி விரும்பி அடுத்தடுத்து அவங்க பார்க்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணலை. நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட அவங்க என்றைக்காவது பார்ப்பாங்க. நிறைய பேர் எப்பயுமே பார்த்துட்டு என்னோடய ஃபேமிலிலேயும் சரி, ரிலேட்டிவ்லேயும் சரி, எப்போ ஆரம்பித்த அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லா இருக்குது அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவும் சரி, என்ன என்னோடய ஊரில் உள்ளவங்களும் சரி, நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்களுக்குமே இந்த இடத்துல ரொம்பவே thank you. அடுத்து சொல்லணுன்னா அவனை தூக்கிட்டு வேலைக்கு போனேன். அவன் ரொம்ப ரொம்ப கேரிங்காக என்னோடய தம்பியை பார்த்துக்கிட்டா. அதுவுமே மறக்க முடியாத ஒரு ஞாபகம். அப்புறம் அங்கேயுமே வந்து வேலைக்கு போ கொஞ்ச நாள் எனக்கே சரி ரெஸ்ட் எடுக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையில் வேலையை விட்டு நின்றுட்டேன்னு சொல்லலாம். அப்புறம் ஒரு மரக்கடையில் என்னோடய ரிலேட்டிவ் வந்து அவங்களோட இடத்துல கொஞ்ச நாள் ஒர்க் போயிட்டுருந்தேன். அப்போ ரெண்டாவது பையன் பிறந்த டைம் சொல்லலாம், நாற்பத்தி அஞ்சாவது நாள் பையன். அவனை தூக்கிட்டு அங்கேயே சாப்பாடு, அங்கேயே வேலை, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து அங்கே பார்த்தோம். அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா போச்சு. இப்படி ஒரு பன்னெண்டு வருஷம் மூணு விதமான இடத்துல ஒரு அழகான ஒரு விஷயங்களாக தான் என்னோடய ஜாப் போச்சு. ஆனால் எனக்கு பசங்களை விட்டுட்டு அதுக்கு பிறகு, ஏன்னா தூக்குற வரைக்கும் தூக்கிட்டு போனேன். அப்புறம் அவங்கள பால்வாடி, ஸ்கூலு அப்படின்னு விடும்போது தான் என்னோடய மனசில் வந்து இல்லை, அவங்க குளிக்கிற அழகு, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுற அழகு, அவன் ஸ்கூலுக்கு போகிற அழகு, அவன் பால்வாடி போகிற அழகு, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அது வரைக்கும் அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே நான் வேலைக்கு போயிட்டே இருந்தனால எனக்கு எதுவுமே தெரியலை. அப்புறம் அவங்கள விட்டுட்டு நான் போகும்போது தான் அவன் இந்நேரம் ஸ்கூலுக்கு போயிருப்பானா, திருப்பி அவன் வந்து வரும்போது நம்மளை இது பண்ணுவானா, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, லைஃப் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் இப்படியே போயிட்டே இருக்கே, ஊரில் ஒரு சின்ன விசேஷம்னா கூட என்னால் வந்து நின்று பார்க்க முடியாது, ரிலேட்டிவில் ஒரு ஃபங்க்ஷன்னா கூட என்னால் சந்தோஷமாக அந்த இடத்துல நிற்க முடியாது. அந்த நேரம் பர்மிஷனோ இல்லை ஒரு நாள் லீவோ அவதி அவதியாக வேலைக்கு திரும்பி வர்றதோ அப்படின்னு இப்படியே ஓடிட்டே இருந்த ஒரு டைம்னு சொல்லலாம். அப்புறம் தான் சடனாக நான் வந்து இல்லை வேணாம், நம்ம வேலையை விட்டுட்டு ஏதாவது பார்ட் டைம் ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சடனாக வேலையை விட்டு நிற்கிற ஒரு சூழ்நிலை நானே எனக்கு நானே முடிவு பண்ணிக்கிட்டேன்.
ஆனால் இப்போ சின்ன சின்ன பார்ட் டைம் ஒர்க் பார்த்தாலுமே ஃபங்க்ஷன் டயத்துலேயும் சரி, எங்கள் ஊரில் நடக்கிற விசேஷங்களும் சரி, ஏன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எதையுமே பார்க்காத எனக்கு இப்போ எல்லா ஃபங்க்ஷனும் சரி, விசேஷமும் சரி, பசங்களோட என்ஜாய் பண்ணுறதும் சரி, அவங்களோட நேரம் செலவு பண்ணுறதும் சரி, ரொம்ப சந்தோஷமான லைஃபாக இப்போ போய்கிட்ருக்கு. இதே ஒரு சந்தோஷம் எப்போயுமே நிரந்தரமாக கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு ரொம்பவே இது வந்து ஒரு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா என்னோடய பழைய ஞாபகங்களை எல்லாம் திருப்பி ஒரு தடவை நான் வந்து ரீகால் பண்ணிக்கிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்காக அந்த ஃப்ரெண்டுக்கு, கமெண்ட் கேட்ட அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னென்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ணேன் அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, மெடிக்கல் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு டைமுக்கு சாப்பிட முடியாது. ஒரு பாத்ரூம் போகிறதுனா கூட நம்ம நினச்ச நேரம் போக முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்லணுன்னா, என்னோடய பையனை தூக்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா எல்ஐசிலலாம் மூத்த பையனை பஸ்ஸில் தான் போயிட்டு பஸ்ஸில் வருவேன். சரியான கூட்டமாக இருக்கும் சாயந்தரம் டைம்லாம் நான் வர்ற பஸ்ஸு. நானே இஸ் இடித்து பிடிச்சி ஏறுவேன். ஆனால் அவனுக்கு அந்த கூட்டத்துக்குள்ளே அப்படி போகிறது, அவன் அப்படியே அந்த வயசில் குட்டியோண்டா அந்த சிக்ஸ் ஆறு மாதம் டு ஒன் இயர்க்குள்ளே தூக்கிட்டு போவேன். இடுப்பில் அப்படி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஏறுவான். அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு போகும்போது ரெண்டு பேரும் மேட்சுக்கு மேட்சாகவே போட்டு போவோம். நான் என்ன கலரில் சாரியோ அதே கலரில் அவனுக்கு சட்டை, அந்த மாதிரி போட்டுட்டு போவோம். அவனுக்கான ஸ்நாக்ஸு, சாப்பாடு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெடி பண்ணி காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு பஸ்ஸில் வரும்போது அதுவுமே ஒரு மறக்க முடியாத நினைவு. ரெண்டாவது பையனை தூக்கிட்டு போகும்போது தான் கொஞ்சம் எனக்கே ஒரு கஷ்டம். ஏன்னா நான் வேலை பார்த்த அந்த கடை வந்து நல்லா அந்த மரக்கடைன்னு சொன்னேன்ல, ஃபுல்லாக தண்ணி பிடிக்கிற இடம். நாற்பத்தி அஞ்சு நாள் குழந்த, அவன் அப்படியே குட்டியோண்டா இருப்பான். அவனை தூக்கிட்டு போய் தொட்டியெல்லாம் கட்டிட்டு அந்த தொட்டிக்குள்ளே துண்டு நிறையா வச்சு அதுக்கு மேலே உள்ளே போடுவேன். ஏன்னா கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும், ஈரமாக இருக்கும். அந்த ஈரம் அவனுக்கு இதாகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி தண்ணியெல்லாம் கொஞ்சம் மண்ணெல்லாம் அடித்து சரி பண்ணோம். அது பிறகு பார்த்திங்கன்னா அந்த கடை இருக் கடைக்கு ஏதோ சொல்லுவாங்கள்ல, நாற்பத்தஞ்சு நாள் குழந்தனா என்னோடய ஹெல்த்தை யோசிச்சு பாருங்கள். ரெண்டு ஆப்ரேஷன் பண்ண உடம்புன்னு சொல்லலாம். அப்புறம் ஃபேமிலி பிளானிங் பண்ண டைமு. அந்த டயத்தில் நானுமே சீக்கிரமாக எழுந்திரிச்சி ஆறு மணிக்கெல்லாம் அந்த கடைக்கு போகணும். ஆறு மணிக்கு அங்கே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஜாமானெல்லாம் எடுத்துக்கிட்டு வேலை பார்க்குறவங்க போவாங்க. இப்போ க வேலி கல், க கூரை மேய்கிறதுக்கு, வேலி அடைக்கிறதுக்கு இந்த திங்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ நான் ஆறு ஆறரைக்கெலாம் அங்கே இருக்கணும். சாயந்தரம் வீட்டுக்கு வர ஆறு மணி ஆறரை ஆயிரும். அப்போ அந்த கேப்பில் அவனையும் வச்சுக்கிட்டு அந்த குட்டி குழந்தைய வச்சுக்கிட்டு என்னோடய ஹெல்த்து பார்த்திங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆச்சு டெலிவரி டைமில், ஆப்ரேஷன் டைம். என்னாலையும் அதிகமாக வேலை பார்க்கவோ இருக்கவோ முடியாது. அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் ஞாபகம் இருக்குது எனக்கு. அதே மாதிரி சொல்லுவாங்க, பச்சை கொ பச்சை பிள்ளை குழந்த பிறந்த உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
அதிகமாக ஈரத்தில் திரியக்கூடாது, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, பழைய சாதம் சாப்பிடக்கூடாது, அவங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக எல்லாமே நான் செஞ்சேன். ஆனால் எனக்கு எதுவுமே செய்யலை. அதே மாதிரி குழந்தையுமே நான் அந்த தண்ணிக்குள்ளே வச்சுக்கிட்டு அவனை நான் அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டேன், எதுவுமே செய்யலை, அவனுக்குமே எதுவுமே செய்யலை. அந்த கடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பக்கத்துலேயே வந்து சுடுகாடு, அங்கே தான் எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே தான் இருப்போம். கடையை பார்த்துக்கிட்டு அங்கனே சமைச்சி அங்கனே சாப்பிட்டுக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத நினைவு எப்பயுமே எனக்கு இந்த ஜென்மம் முழுக்க ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போர் அடிச்சிருந்தால் தயவு செஞ்சு சாரி. அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு பதிவில் பெஸ்ட்டான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சின்ன சின்ன விஷயங்களை நான் ஞாபகப்படுத்திக்கிட்டேன்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.